ஃபேன்ஸோட
எனக்கே ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கு because it's 50th year and Apoorva Raagangal release ஆன டே. அதனால I really miss Balachander sir, Panchu Arunachalam sir and Cho sir.
Madam, second madam.
எல்லாரையும், அவருக்கு சம்மந்தப்பட்ட எல்லாரையும் நான் எனக்கு ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அண்ட் அஃப்கோர்ஸ் Coolie க்கு உலகம் ஃபுல்லாக அவரோட ஃபேன்ஸ், பப்ளிக் எல்லாம் காட்டுற அந்த அன்புக்கு really thank you so much. We are also as excited as you are and I hope it's a big blockbuster.
ஒரு ஆக்ஷன் மூவியா இந்த மூவி ரிலீஸ் ஆகுது ரொம்ப நாளைக்கு அப்புறம்.
Yes, இது டிஃப்ரெண்ட் ஃபார் சாருக்கு டிஃப்ரெண்ட் தான்.
Sir.
Kerala, Andhra சைட்லாம் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபேன்ஸ் எப்படி செலிப்ரேட்?
தெரியலப்பா, நான் பார்க்கறது இல்லையே ட்விட்டர்ல. So we just waiting for the people to come and
சாரோட 50வது ஆண்டு சார் என்ன சொல்லியிருந்தாரு மேம் ரசிகர்களுக்காக?
அவரும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, இந்த பிக்சர் எப்படி இதெல்லாம் ரொம்ப ஹார்டா எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. So we waiting for everyone to love it.
Okay, Lokesh direction, so நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அதுங்க?
He's young and upcoming, very nice. Lokesh is a very nice director. So we wish him all the best. அவருக்கும் இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும்னு நான் ப்ரே பண்ணுறேன்.
ஓகே, ஃபேன்ஸ்க்கு என்ன சொல்றீங்க? ரொம்ப செலிப்ரேஷன் வைப் மோட்ல இருக்கிறாங்க.
ஃபேன்ஸுக்கு நாங்கள் சொல்றதுக்கு, ஃபேன்ஸுக்கு நாங்கள் என்ன எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. அந்த உலகம் ஃபுல்லாக இருக்கிற அத்தனை நல்ல எண்ணம் உள்ளங்களுக்கும், மக்களுக்கும், ஃபேன்ஸ், அவர் கூட இத்தனை வருஷமா டிராவல் பண்ண ரசிகர் மன்றங்களுக்கும், எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. I can't thank you enough, but உங்களோட அன்பிற்கு தலைவணங்கி.
ரஜினி சார் என்ன சொன்னாங்க படம் முடிஞ்சதுக்கு அப்புறம்? இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது சார், என்ன மொமெண்ட்ல?
No, he's waiting. அவரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. Thank you so much.
Okay, thank you.
Okay.